Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க தமிழ் வந்து எதுக்காக இவங்க புடவை கட்ட சொன்னாங்க, சரி ஏதோ ஒன்று கட்ட சொல்லியிருக்காங்க, நம்மளும் கட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சித்ராவும் அதே மாதிரி ஈஸ்வரியும் வராங்க. யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தாம்மா தமிழ், வெளியே நின்றுட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி குலுக்கமாக இருக்கு, நான் உள்ளே வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதோ 5 நிமிஷம் தான், உடனே மாத்திட்டு வந்துடுறேன், இதுல போய் என்ன வெக்கம் இருக்கு, நாங்க தானே இருக்கோம், இதுல எல்லாம் வெக்கப்படலாம் ஒன்றும் கிடையாது, நாங்க இருக்கோம் இல்லை நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நம்ம தமிழ் இவங்க முன்னாடி எப்படி நம்ம வந்து புடவையை மாத்துறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. உடனே தமிழ் வா தமிழை வந்து சேஞ்ச் பண்ண, இப்பவே உன்னுடைய ட்ரெஸ்ல உனக்கு எப்படி இருக்குன்றதை நான் இப்ப பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் தமிழுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தமிழ் ஒரு பக்கம் டென்ஷன்ல இருக்காங்க. உடனே அங்க வந்து சித்ரா வந்து இடுப்பு எல்லாம் கை வைக்கிறாங்க. இடுப்புல கை வச்சு டவல் கட்டியிருக்கிறத எடுத்துடுறாங்க. இதை பார்த்ததும் உடனே ஈஸ்வரி என்ன தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே தமிழ் வந்து அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு சந்தேகம் வந்துச்சு, சந்தேகம் வந்ததுனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், நீ கர்ப்பமா இருக்க மாட்டேன்றது எனக்கு தெரியும், ஆமா எதுக்காக இந்த உண்மையை மறைச்ச, இதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, என்னென்ன பிளான் பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பார், என்னுடைய பையனுக்கு பெரிய போஸ்டிங்கா ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், உன்னுடைய வீட்டு கொத்து சாவி ஒட்டு மொத்தமா என் கைக்கு வர வரைக்கும் நான் உண்மை எதுவுமே சொல்ல மாட்டேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. தமிழுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தமிழ் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப தமிழ் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப ஈஸ்வரி எல்லாரும் முன்னாடியும் போயிட்டு தமிழ் கர்ப்பத்தை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.